இந்த மலையோட மொத்த ஹைட்டே வந்து ஆயிரத்தி ஐநூறு அடி. நம்ம அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். நம்ம அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். அங்கே தான் சிவன் இருக்கார், தவளகிரீஸ்வரரா. வாங்க போவோம். கோயில்கிட்ட வந்துச்சு. மேலே போனால் கோவில் ஃபினிஷ் பண்ணிடலாம். இன்னும் வந்து ஒரு பத்து நிமிஷம்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அனுப்பிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.